ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான கும்பராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு கும்ப ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களை பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சூரியன் மகர ராசிலையும் கும்ப ராசிலையுமே சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு முக்கிய கிரகங்களினுடைய இடமாற்றம் நிகழுதுங்க. இந்த மாதத்துல வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்டாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷங்கள் நிறைந்த தினங்களும் இருக்கு. அதே மாதிரி பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய கூட்டணி பிரிஞ்சு புது கூட்டணியும் உருவாகுதுங்க. மகர ராசியில இருக்கக்கூடிய சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில இருக்கக்கூடிய புதன் கும்ப ராசிக்கும் மாறுகிறாரு. தனுசு ராசியில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மகர ராசிக்கும் மாறுகிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் ஆண்டாகவும் இருக்குங்க இந்த 2024வது ஆண்டு. இதனாலேயே வருடத்தின் இரண்டாவது மாதமான இந்த வருடத்தின் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி வருது. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, சூரியன் செவ்வாயுடன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்துல பயணம் செய்யும் காலத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி, எந்த எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதத்துல உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல நிலவி வந்த சிறு சிறு பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது வந்து போகலாம். வீண் வாக்குவாதங்களை நீங்க தவிர்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துல ஒற்றுமை நிலைத்திருக்கும். அதே மாதிரி உற்றார் உறவினர்களினுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமைந்திருக்குங்க. புது நபர்களுடன் பேசி பழகும்போது உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனம் அவசியங்க. சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் அனுகூலமான பலன்களை பெறுவீங்க. உடல் நலன்ல பிரச்சனைகள் வந்து நீங்க பெறும். மாத பிற்பகுதியில் பண வருமானம் அதிகரிக்குங்க.
அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் நீங்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள், போட்டி, பொறாமைகள் குறையுங்க. விரோதிகள் கூட நண்பர்களாக மாறி செயல்படுவாங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வரக்கூடிய கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களினுடைய ஒத்துழைப்போடு தொழில் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள உங்களால் முடியும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை பளு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உடல்நிலையில கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. உணவு விஷயத்துல அக்கறை காட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் வந்து நீங்கலாம். பொருளாதார நிலை ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கிறதுனால குடும்ப தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு இந்த மாதம் அனுகூலங்கள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உற்றார் உறவினர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கட்டும். கொடுத்த கடன்களை வசூலிக்கிறதுல வீண் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துல போட்டி பொறாமைகளை சமாளித்தால் மட்டுமே எதிர்பார்த்த லாபத்தினை உங்களால் அடைய முடியும். அதே சமயம் மாத பிற்பகுதியில பார்க்கும் பொழுது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமும், அலுவலகத்துல வேலை செய்பவர்கள் வேலைகள்ல மட்டும் கவனம் செலுத்துறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்கள் கடினமா உழைத்தால்தான் எதிர்பார்த்த மதிப்பெண்களை உங்களால பெற முடியும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆலய வழிபாடு அப்படிங்கிறது உங்களின் மன அமைதியை அதிகப்படுத்தும், மன அமைதியை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு அதிகப்படியான சிந்தனை உருவாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, அதை செய்வதற்கு முன்பு சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. ஆனால் அதை செயல்படுத்த முடியாத சூழ்நிலையும் இந்த காலத்தில் உருவாகலாம். அதனால நிறைய நேரம் காலம் வீணாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. நேரத்தையும் காலத்தையும் மிச்சப்படுத்த புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாம். புதிய சிந்தனைகளை சிந்திக்கவும் வேண்டாம். உங்களின் அன்றாட வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துங்க. புதிய முயற்சிகளை அடுத்த மாதம் தள்ளி போட்டுடுங்க. அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகா தெரியுங்க. மனதிற்கு பிடித்தவர்கள் அவர்களே வந்து உங்களுடன் பேசுவாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல் கைகூடும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமணம் வரைக்கும் செல்லும் உங்களுடைய காதல். அதே மாதிரி நீங்க கல்யாணம் ஆனவர்களாகவே இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யுன்யமான உறவு ஏற்படுங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமையப்பெறும். குழந்தைகளோடு மனைவியோடு நேரத்தை செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக மாதத்தின் பிற்பகுதி அமையப்பெறுங்க.
அது மட்டும் இல்லாமல் வேலை, வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு ஓரளவிற்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எதை தொட்டாலும் அது உங்களுக்கு பாராட்டை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இந்த காலகட்டம் அமையப்பெறுங்க. இதனால் லேசாக உங்களுக்கு தலைகணம் வரவும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. குறிப்பாக பிரபலமாக இருக்கிறவங்க இன்றைய காலகட்டத்தில் அடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அப்படி இல்லைன்னா பெரிய பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இது பலவித பிரச்சனைகளில் இருந்து தவிர்க்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே சமயம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் இருக்கணுங்க. கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கணும். ஐயோ பாவம் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு உதவி செய்தால் அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வராது. கொஞ்சம் மனதை கல்லாக்கி கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக தாங்க இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சிந்தித்து யோசித்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளையும் அல்லது உதவிகளையும் நீங்கள் செய்ய பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக வேண்டியும் வரலாம். நீங்கள் நல்லதே செஞ்சாலும் சரிங்க, அது உங்களுக்கு கெட்டதாக வந்து முடியும், பார்த்துக்கோங்க. அதே சமயம் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்கள் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ பார்த்தீங்கன்னா சில சூழ்ச்சிகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரலாங்க. உங்களினுடைய அபரிவிதமான வளர்ச்சி, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்க போகிறது அப்படின்னா அதில் பொறாமை கொள்ளக்கூடிய உங்களுடைய நண்பர்களோ அல்லது உற்றார் உறவினர்களோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில சூழ்ச்சிகளை புரிவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சூழ்ச்சியில் சிக்குவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே யார்கிட்டையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு நல்லது நடந்தாலும் சரிங்க, அல்லது கெட்டது நடந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள் இடத்துலையோ அல்லது உற்றார் உறவினர்கள் இடத்துலையோ நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இதன் காரணமாக பார்க்கும் பொழுது அவர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி புரிந்து உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்க செய்வாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்லது நடந்தாலும் சரி, தீமை நடந்தாலும் சரி, யாருடனும் நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக தாங்க இருக்கும். செய்ய முடியாத அளவுக்கு வேலைகள் கூட இந்த காலகட்டத்தில் வரலாம். இதன் விளைவாக உடல் சோர்வு உண்டாகுங்க. இதனால் கொஞ்சம் கோபம் கூட உங்களுக்கு வெளிப்படலாம். உங்கள் கூட இருக்கிறவங்க, மனைவி, நண்பர்கள் எல்லாரையுமே கண்ணா பின்னான்னு திட்டுவீங்க. இதனால் எல்லாருக்குமே எரிச்சல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. அதே சமயம் முடிந்த வேலைகளை மட்டுமே செய்ய பாருங்க. முடியாத வேலையை இழுத்து போட்டு கொள்ள வேண்டாம். இதனால பிரச்சனையை சந்திப்பது நீங்களாகவே இருப்பீங்க.
அதனால் உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வேலையை செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே சமயம் இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் தைரியத்துடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. நீண்ட நாட்களாக உங்களை டார்கெட் செய்து ஒதுக்க நினைச்சவங்களை எதிர்த்து போராடி வெற்றி காணக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க பெறும். குட்ட குட்ட குனிந்து கொண்டே இருந்தால் நிச்சயம் முன்னேற முடியாது அப்படிங்கிறதையும் இந்த மாதத்தில் நீங்கள் புரிந்து கொள்வீங்க. அதற்கான நிறைய நிகழ்வுகள், சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறுங்க. உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பவர்களை நீங்கள் அடித்து விரட்ட வேண்டாம். சும்மா திரும்பியாவது பாருங்க, அவங்களே தானாக ஓடிடுவாங்க. எதற்குமே நீங்கள் பயப்பட வேண்டாங்க. இந்த காலகட்டத்தில் ஓரளவிற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே ஜெயம் உண்டாவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. ஆனால் மாதத்தினுடைய முற்பகுதி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைத்தாலும் மாதத்தினுடைய பிற்பகுதியானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தவறுகள் செய்யக்கூடிய சில நிகழ்வுகள் உங்களுக்கு நடைபெறலாம். அதாவது பொறுமை இல்லாமல் உங்களுடைய வேலைகள் தவறாக மாறிடுங்க. எல்லா விஷயத்திலையுமே பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அலட்சியத்தோடு பொறுமை இல்லாமல் அவசர அவசரமாக அலட்சியத்தோடு நீங்கள் பல விஷயங்களை செய்யக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் அது தவறாக முடிஞ்சு அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். அதனால் எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி அலட்சியம் இருக்கக்கூடாது. முக்கியமாக உணர்ச்சி வசப்படக்கூடவே கூடாது. உணர்ச்சி அவசரப்பட்டு நீங்க அப்படின்னா அதில் பலவிதமான பிரச்சனைகள் உருவாகலாம். இது கோபத்தில் கொண்டு போய் விடும். கோபத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தவறாகவே மாறிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கும்பராசி அன்பர்களே பொறுமையை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. யாராவது வந்து உங்களை உசுப்பேத்தும்படி பேசுனா அதற்கு பின்னால் என்ன உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அவர்களுடைய பேச்சுக்கு நீங்கள் பலியாகி விடக்கூடாது. மொட்டை மாடியில் இருந்து குதி அப்படின்னு சொன்னால் குதித்து விடுவீர்களா? கிணற்றில் குதி அப்படின்னா குதிப்பீங்களா? அதே மாதிரி தாங்க இந்த பிஸ்னஸில் நீங்கள் முதலீடு செய் அப்படின்னு சொன்னால் அதற்கு 1000 முறை நீங்கள் யோசிக்க வேண்டியது அவசியமாகிறது. அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்லேயோ இல்லை வேறு எதுலேயோ நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அது மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்காம ஒரு முறைக்கு 1000 முறை யோசித்து செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் இந்த பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சிதம்பரம் நடராஜ பெருமானை பூஜித்து வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் நல்ல முடிவுக்கு வரும். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடும் சிவபெருமான் வழிபாடும்.